பெரிய கெண்டடா
தோ நிற்க தோ மாயா, நான் தோ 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 பாரு. ஓ வணக்கங்க. இன்றைக்கி வந்து குளத்துல மீன் பிடிக்க போகிறோம். அதாவது சொந்த குளம் தான், என் ஃப்ரெண்டோட குளம் தான், மாயாது தான். இதில் இன்றைக்கி இறங்கி மீன் பிடிக்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளே நல்லா பெரும் பெரும் மீன்லாம் இருக்குது. நல்ல பெரிய கெண்டை, சிலேப்பி, விரால் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி இந்த மழையில் மழை வர தூரிட்டு இருக்குது. இந்த மழையில் நாங்கள் இன்றைக்கி இந்த மீன் பிடிக்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். தண்ணியே இல்லை. ஆக்சுவலாக மாயா மட்டும் தான் பிடிக்க போகிறோம். ஏன்னா நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுனால என்னால் முடியாது. ஃபுல் வீடியோ பாருங்கள். முள் இருக்கா? வரட்டுமா கீழே கிட்டக்க? பின்னாடி இருக்கும், பின்னாடி இருக்கும். அந்த அந்த கால் பக்கம், அந்த கால் பக்கம் அப்படின்னு சைடில் வலது கை. மாயா இங்கே வா மாயா, தூப்பர் மாயா. இந்த இடத்துல இந்த இடத்துல கை வச்சு பாரு. இந்த இடத்துல முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி. அவ்வளோதான்டா மாயா. கேட்டு இப்படி தான் இன்றைக்கி என்ன சேர ஆக்கி விட்டுச்சு. கெண்டையா? கேட்டு கேட்டு பார்ப்போம். ஓகே தான், போடு போடு, அப்படி போடு. ஃபஸ்ட்டு மீனுங்க. ஏன்னா எவ்வளோ பிடிக்க முடியும்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாவது இன்றைக்கி பிடிக்க பார்ப்போம். பாருங்கள், ஃபுல்லாக பார்க்கலாம். விராலா? பார்த்து பார்த்து. வெ விராலா அது கன்ஃபார்மா? சரி சரி சரி.
பேச்சு கொடுத்தா ஒன்றும் பண்ண பேச்சு கொடுக்குறியா அப்பதான்
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க பிடிக்கிறதுக்கு. ஒரு மீனை தவிர இன்னும் பிடிக்கல. அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்குது. மெயினே அந்த விரால் தான். அந்த விரால் தாங்க இன்றைக்கி. அதனால் ஸோ இன்றைக்கி அணை கட்டி தண்ணியை ஒரு பக்கம் இறச்சிட்டு தாங்க பிடிக்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பெரிய விரால் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என்னோடய கெஸ் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். மாயா இந்த இடத்துல.
வா, பார்த்தா வேலைக்கே வா, வாடா.
சரி வரேன் இரு. ஆக்சுவலாக வந்து ஒரு மீன் அதுவா கரைக்கு வந்து மாட்டிக்கிச்சு. சரி பாருங்க, ஒரே ஒரு சிலேப்பி. அதுக்கு தான் வந்து ஒரு ஒரு பள்ளம் ஒன்று வெட்டி அதுக்குள்ளே போட்டால் அது கிடக்கும்.
அப்படியே விட்டுறேன், அப்புறம் மழை வந்துட்டே இருக்கும், அப்புறம் பிடிக்க முடியாது.
ஆ எடுத்துட்டு தான் இருக்கேன், எடுத்துட்டு இருக்கேன். என்ன பண்ணுடா அடப்பாவி. ஏய் பார்த்து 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 எப்படி பார்த்த? என்ன மீன்? கெண்டையா? கெண்டே சரியா இருக்கடா, அழகாக இருக்கடா பார்க்குறது. ஆனால்
இல்லை
பார்த்து பார்த்து. ஆ super super. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஒரு வாய்க்காலில் மீன் அடித்து பிடிச்சோம். அதில் ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி நாங்களே மீன் வாங்கிட்டு வந்து வாய்க்காலில் விட்டு பிடிக்கிற மாதிரி ஃபேக்காக பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் கஷ்டப்பட்டு பிடிச்சதெல்லாம். இன்றைக்கே நீங்களே பார்க்குறீங்களே, காலையிலேருந்து அந்த மூணு மீன், ஏற்கனவே ஒரு மீன் பிடிச்சிருக்கோம் கெண்டை, அவ்வளோதான்.
விட்டுட்டு வரேன் பார்த்து.
ஆ ஓகே ஓகே, நான் பார்த்துட்ருக்கேன் வா. இதை பாருங்க, இவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கோம் இன்றைக்கி நாங்கள். இதுதான் சொந்த குளங்க, எங்களோட சொந்த குளம். அதில் தான் மீன் பிடிச்சிட்ருக்கோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய விராலுங்க, சரியான பெரிய விரால். ஆனால் அந்த விரால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ கிட்டே இருக்கும் அந்த ஒரே விரால். அதை கண்டிப்பாக இன்றைக்கி பிடிக்காம போக போகிறது இல்லைங்க. மாயா வரும்போது அந்த வலையை எடுத்துகிட்டு வா. எங்கள் ஊர் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு நடுவில் குளம், இந்த குளத்துல தான் மீன் பிடிக்கிறோம். இதோ தான், இதோ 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 இருக்கு, இதோ இருக்கு, இதோ போது அவ்வளோதான். அது வலை வலையில சிக்கிக்கிச்சு, அது சும்மா போக முடியாது அட்டக்க. என்ன மீன்? சிலேப்பியா? இதாட இவ்வளோ ஓட்டம் ஓடிச்சு எங்காட்டு. சரிப்பா
ஓடுற போது
இங்கேட்டு பெருசா சின்னதா? வாழைலாம் பிடிக்க முடியாது சிலேப்பியில், என்ன நினைக்கிற? ஓகே ஓகே போடு, அந்த சூ நம்ம குட்டையிலே போடு, எடுத்துப்போம். எடே பார்ப்போம். ஏய் சிலேப்பி தான்டா, நான் விரால் நினச்சேன்டா.
ஜிலேபி தான், விரால் மாட்டாது அவ்வளோ சீக்கிரம். விரால் சாதாரண மீனா மாட்டிக்கானா ரெண்டு ரெண்டு சத்தனையில்.
மாட்டிக்குவோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். கேட்டே ஆ சூப்பர். போட்டு வரியா?
ஆ போயிடுச்சா?
கெண்டையா வராளா? அது சொல்லு.
எத்தனை கம்மி இருக்கு.
மாட்டிக்கிச்சு, வலையில் மாட்டிக்கிச்சு. விராலா?
இது விரால்
அப்பாடி, ஒரு வழியாக அந்த என்ன அந்த விராலா? என்ன மீன்? ஐயோ சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக இருக்குது. இங்கே வா வா. நான் தான் சொன்னேன்ல கிளம்புற நேரத்தில் மாட்டேன்டா அவன் நினச்சேன்டா. இது பெரிய விராலா சின்ன விராலா?
சின்னதுதான்.
சின்ன விராலா அது? கட்டு சிலேபி கட்டு. சிலேபி பெருசா?
சுத்தமான பேர் முக்கால் கிலோ
முக்கால் கிலோ. முக்கால் கிலோ வராதுடா, கால் அரை கிலோ வரும்.
கால் கிலோன்னு வச்சுக்கோ.
ஆ அரை கிலோ கொஞ்சம் கூட வரும். இது என்னது? இவர் என்ன திம்புறாரு விரால்? அதை போட்டு வா, அதை போட்டு வா. பார்த்து திரும்பி ஓடிட போகுது. இந்த விராலா நம்ம பார்த்தது?
இதுதான் இருக்கும். இன்னொன்று பானா செக் பண்ணணும், இன்னொரு தடவை பார்த்துக்கோ.
இது கிடையாது மாயா, நம்ம பார்த்த விராலு
சரி இரு பார்க்கும். விட்டு வந்துட்டா போயிட்டு ஓடுறோம்டா எல்லாம்.
இது. இதில் விடு.
அதில் விட்டா ஓடுறோம்.
அப்படியா? காட்டு மீன் ரெண்டு காட்டு.
கிளம்பலான்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கிடைக்கலையே, கிளம்பலான்ட்டு கிளம்புறோம். கடைசியாக பாருங்கள், காட்டு. சிலேபி இப்படி காட்டுவாங்க, பட்டையை காட்டுவாங்க, ஃபோட்டோ எடுக்க.
அட அமுக்குடா.
அது இருக்கு, அது இருக்கு, அது இருக்கு பாரு.
இங்கே ஒன்று இருக்குடா,
நீ அது கண்ணுக்கு தெரிஞ்சதை பாருமாயா முதல்ல.
அங்கே இருக்கு ஒன்று.
அதான் கண்ணுக்கு தெரிஞ்சது, அதை நீ பிடிச்சிரும்.
இங்கே ஒன்று இருக்கு.
அது என்ன மீன் அது? உன் கால் தோ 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 விரால் விரால்
இரு இரு, வேற ஆள் நான் அவசரப்படுற. தோ தோ வளையம் ஓடிக்கிட்டு இருக்குதுடா.
இதுயா? தோ நிற்கிது பாருமாயா, தோ நிற்கிது பாரு, தோ நிற்கிது பாருங்க, பாருங்க, தோ பாருங்க, விரால மாட்டிக்கிச்சு.
வேற ஆள் இல்லை.
விரால் தான், விரால் தான். ஆடா தோ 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 இருக்கு, தோ தான் இருக்கு, தோ தான் இருக்கு.
இங்க
வலையை தூக்காத, வலையை தூக்காத.
இதா
அங்கே பாரு, கை வை முன்னாடி. ஆ அதான் அதான்.
போயிடுச்சுடா.
சரி இந்த இடத்துல இங்கே வா, அதை விட்டுரு, அதை விடு.
இன்னும் இருக்குடா இதில் மீன்.
மீன் இருக்கு. விராலையா பிடிச்சியா? நான் நினச்சேன் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது இந்த ஒரு விராலுக்கு. தலையை இழுத்து வித்துக்கு. ஆ இங்கே சரியான விரால். எத்தனை கிலோ வரும்?
கம்முன்னு எட்ட போ முதல்ல விட்டுற போகிறான்.
ரெண்டு கை அமுக்கிக்கோ. வா கேட்டு, இங்கே கேட்டு கேட்டு ஃபோட்டோ அப்படியே ஃபோட்டோ எடுத்து நிமித்தி காட்டு. விடு விடு, அவர் விடு, அவர் விடு. இங்கே பாருங்கங்க, கை வைமா எவ்வளோ பிரச்சனை.
ஒரு அடி
அப்படியே தூக்கு. ஆ யாரு எவ்வளோ பெரிய விரால் அப்பா. எத்தனை கிலோ வரும் கெஸ் பண்ணு?
ஒரு கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ மேலே வரும். இந்த பாருங்க, இந்த விராலுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
என்ன இருக்கு?
இன்னும் இருக்குல்ல, போய் விட்டுட்டு வா. ஏதோ சொன்ன கிளம்பலான்னு, புரியுதா? இதுக்கு தான் நிற்க சொன்னேன். இதை போய் கொலை அங்கே தொட்டியில் விட்டு வந்துடுறியா?
தான் விடணும்.
சரி போய்ட்டு வா, போய்ட்டு வா. அதுக்கப்புறம் அந்த விராலுக்கு அப்புறம் எதுவுமே மாட்டலங்க. எங்களுக்கும் டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக பிடிச்சிட்ருக்கோம் மீன். அதே கிளம்பிட்டோம். ஏன்னா பிடிச்சது வரைக்குமே போதும். பாப்பா இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்துட்டோம். அதுக்கப்புறம் மீன் எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு அதில் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். கிளம்பிட்டாங்க. குளத்துல பிடிச்ச மீனெல்லாம் வந்து இந்த தொட்டிக்குள்ளே தாங்க விட்டுருக்கோம். ஏன்னா மீன் செத்துடக்கூடாதுன்ட்டு இப்போ ஆயிரத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் தண்ணியை வடி வடிகால் பண்ணுறோம். வடிச்சிட்டு உள்ளே உள்ள மீனெல்லாம் பிடிச்சிட்டு ஆயிரத்துக்கு மார்க்கெட் எடுத்துகிட்டு போக போகிறோங்க. பாருங்க அந்த விரால் எவ்வளோ பெரிய விரால் பாருங்க. இங்கே பாருங்க, என் கை பக்கத்தில் எவ்வளோ பெருசு எவ்வளோ பெருசு இருக்குங்க பாருங்க. ஃபைனலாக பிடிச்ச மீன் இவ்வளோதாங்க. இதை பாருங்க, கீழே கொட்டு போய் வச்சு கொட்டு. இந்த பாருங்க, இதில் வந்து அமைப்பான மீன்னா இது இவர் தான் இருக்கிறதுல பெருசு. இருக்காத ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சது இன்றைக்கி ஃபுல்லாகவே. இந்த பாருங்க, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் ஆகிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மீன் வீடியோ பிடிச்சேன். அந்த கஷ்டத்துக்காவது ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னொரு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய், வரேங்க.